வணக்கம்.
சித்தர்கள் நூலில் வந்து கருங்குருவை அரிசியை வைத்து காடி செய்யறதுக்காக போட்டிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்களும் கருங்குருவை அரிசி எடுத்து காடி செய்ய போகிறோம். ஒரிஜினல் கருங்குருவை அரிசி. அன்னக்காடி வந்து எப்படி செய்யணுன்றதை வந்து தாத்தாட்ட கேட்டிருந்தேன். தாத்தா வந்து சித்தர்கள் நூல்ல இருந்து அந்த நூலில் எடுத்து காமிச்சு எனக்கு படிக்க சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து அதை படிச்சுட்டு அதை வந்து இப்போ கருங்குருவை அரிசியை வச்சு அந்த காடி செய்ய போகிறேன். இந்த பாருங்க ஒரிஜினல் கருங்குருவை அரிசி. இப்போ இதை வந்து நாங்கள் குக்கரில் போட்டு காடி சமைக்க போகிறோம். அதிகமாக தண்ணி ஊற்றி இந்த காடி செய்கிறதுனால இதில் பெரிய குக்கர் எடுத்திருக்கோம். இப்போ இதில் இந்த அரிசி போட போகிறேன். இதில் வந்து 3 லிட்டர் இல்லைன்னா அதுக்கு அதிகபட்சமாக 4 லிட்டர் போடுவோம், ஊற்றுவோம், ஊற்றி சமைக்க போகிறோம். இது 1/2 கிலோ அரிசி. இதில் வந்து 3 லிட்டர் தண்ணி ஊற்றி இதை சமைக்க போகிறேன். இதை அடுப்பில் வச்சு இதை வந்து காடிக்கு கஞ்சி சமைக்க போகிறேன். காடி வந்து நல்லா கொலையாக வெந்துருச்சு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இதை வெயிலில் வச்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இது 6 மாதம் வந்து எணல்லே வச்சு நம்ம வச்சுருக்கணும். இந்த காடியை வந்து வெளியே வைக்கக்கூடாது, வெளிச்சத்தில் வைக்கக்கூடாது, இருட்டில் வைக்கணும். ஏன்னா வெளிச்சம் பட்டால் வந்து அது வந்து பொங்கி வெளியே வந்துடும். அதுக்காக இந்த 6 மாதம் கழித்து இந்த எடுத்த இந்த காடியை வந்து நம்ம எல்லா மருந்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அது வந்து நான் எல்லா மருந்தும் நல்லபடியாக முடியும். காடி நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. 4 மடிப்புள்ள துணியில் ஊற்றி வடிகட்டி இதை வச்சுருக்கோம்.
இந்த அண்டா காடியை வந்து நம்ம வாழையில வச்சு வடித்து நம்ம உபயோகப்படுத்தலாம். இல்லாமல் அப்படி டைரெக்டாகவும் எந்த மருந்துக்கு வேணாலும் ஊற்றி அரைச்சோம்னா அது வந்து செந்தூரமோ பஸ்பமோ எந்த வகைக்கு வேணாலும் நம்ம கொண்டு போய்க்கலாம். இந்த காடி வந்து இருக்க இருக்க இன்னும் 6 மாதம் காடி ஆகும்போது இன்னும் பவர்ஃபுல்லாக ஆயிரும். அதனால இதை வந்து நாங்கள் நல்லா வடிகட்டிட்டோம். ஒரு 4 மடக்கு துணியில வந்து வடித்த துணியில வடிகட்டி தெளிவாக எடுத்து வச்சிருக்கேன் இதை. இந்த காடியை வந்து மருந்து செய்கிறவங்க இந்த காடியை வந்து எல்லா உபயோகத்துக்கும் பயன்படுத்தலாம். நீங்கள் இந்த காடி எப்பயுமே 6 மாத காடி, ஒரு வருஷத்து காடியை வீட்டில் எப்பயும் இருக்கணும் மருந்து செய்கிறவங்களுக்கு. அப்போ அந்த மருந்தை வந்து நல்லபடியாக முடிக்கலாம். நன்றி, வணக்கம்.